திருப்போரூர் முருகன் கோவில் நிதியிலிருந்து 6 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் இரண்டிற்கும் புதிய பிரம்மாண்ட திருமண மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா. பொதுமக்கள் குறைந்த கட்டணத்தில் பயன்பெறும் வகையில் குளிரூட்டப்பட்ட வசதி கட்டமைப்புடன் 2000 வாகனங்கள் நிறுத்தும் இடம், 500 இருக்கை வசதி, 400 பேர் அமர்த்தி உணவு அருந்தும் வசதியுடன் இரண்டடுக்கு திருமண மண்டபம் அடிக்கல் நாட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில். முருகப்பெருமான் சுயம்பு வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இக்கோவிலில் தைப்பூசம் திருநாள், கிருத்திகை நாட்கள், பரணி மற்றும் செவ்வாய்க்கிழமை மற்றும் சுப நிகழ்ச்சி நாட்களில் பக்தர்கள் வருகை அதிகரித்த வண்ணமாக இருந்து வருகிறது. மேலும் திருப்போரூர் முருகன் கோவிலில் 2 முறை கோவில் உற்சவம் நடைபெற்று வருவதால் கோவில் காணிக்கை மற்றும் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை ஏலமிடும் வருமானம், கோவில் நிலத்தில் உள்ள கடை வாடகை வருமானம், திருமண மண்டபங்கள் வாடகை வருமானம் என ஆண்டிற்கு 8 கோடிக்கு மேல் வருமானம் கிடைக்கப் பெற்றுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கூறப்பட்டுள்ளது. இதனால் கோவில் வருமானத்திலிருந்து பக்தர்கள் பலன் பெறும் வகையில் குறைந்த வாடகையில் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகத்துடன் இணைந்து தமிழ்நாடு முதல்வர் பரிந்துரையின் பேரில் திருப்போரூர் முருகன் கோவில் நிதியிலிருந்து பிரம்மாண்டமான இரண்டிற்கும் புதிய திருமண மண்டபம் கட்டுவதற்கான கட்டுமான பணி அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் முருகன் கோவில் சார்பில் திருப்போரூரில் இருந்து திருக்கழுக்குன்றம் செல்லும் சாலையில் 2.25 ஏக்கர் பரப்பளவில் திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் பிரம்மாண்டமான குளிரூட்டும் கட்டமைப்பு வசதியுடன் 6 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமான திருமண மண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்தும் இடம் வசதி, 10ற்கும் மேற்பட்ட தங்கும் அறைகள், தரைத்தளத்தில் 400 பேர் அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய வகையிலும் முதல் தளத்தில் 500 பேர் அமரும் வகையில் இருக்கை வசதியுடன் இரண்டடுக்கு திருமண மண்டபம் அமைக்கப்பட உள்ளது. இதில் குளிரூட்டும் கட்டமைப்பு வசதியுடன் அமைக்கப்படும் திருமண மண்டபத்தில் லிப்ட் போன்ற வசதிகளுடன் 6 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமான திருமண மண்டபம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. முன்னதாக சிவாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் குமரகுரு, கோவில் செயல் அலுவலர், கோவில் மேலாளர், பணியாளர்கள் மற்றும் திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர், தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர்.